ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேயர்களே, இன்றைய நாள் மிக அற்புதமான நாள். முழு முதற் கடவுள் நாம் வணங்குகின்ற எளிமையான எல்லா மனிதர்களும் வணங்கக்கூடிய அற்புதமான அனைவருக்கும் பிடித்த ஒரு கடவுள் அப்படின்னா பிள்ளையார். பல பெயர்கள் இவருக்கு இருக்கின்றன. விநாயகர், இந்த வினைகளுக்கு நாயகன் விநாயகன். வினை அப்படிங்கிறது நாம் செய்கின்ற நமது எண்ணம், நமது சொல், நமது செயல், இதுதான் நமது ஒட்டுமொத்த உருவம். இந்த ஒட்டுமொத்த உருவத்திற்கு நாயகன் யார் அப்படின்னா நான் தான். அப்பந்தான் வினைகளுக்கு நாயகன் விநாயகன். நான் என்னென்ன செயல்கள் செய்கின்றனோ அதற்கெல்லாமே நான் தலைவனாக இருக்கின்றேன். அப்போ இன்றைக்கு எனக்கு மகிழ்ச்சி இருக்குது, இன்றைக்கு எனக்கு அமைதி இல்லை அப்படின்னா அதற்கு காரணமும் நாம தான். இந்த ஏதோ ஒரு வினை செய்த காரணத்தினால் இன்று நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். ஒரு துன்பம் வந்தால் அதுவும் ஒரு வினைப்பதிவு தான். அப்போ ஒரு மனிதன் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வாழணும், ஆரோக்கியமாக வாழணும், ஆனந்தமாக வாழணும். இதை எல்லோருடைய ஆசை. அதற்கு நமக்கு யாருடைய ஆசை வேண்டும் அப்படின்னா முழு முதற் கடவுளான கணபதி விநாயகனுடைய அருள் வேண்டும். நமது வினைகளை எல்லாம் அவருடைய பொற்பாதத்தில் நாம் பதிய வைத்து இன்றைய நன்னாளிலே இப்பொழுது முதல் எனது எண்ணம், எனது சொல், எனது செயல் புனிதமடையட்டும், எல்லோருக்கும் நன்மை விளைவிப்பதாக அமையட்டும், எனக்கு முழுமையான உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள அமைதியையும் தாருங்கள் அப்படின்னு நம்ம இன்றைய நன்னாளிலே கணபதியை நினைத்து ஒரு தியானம் செய்ய போகின்றோம். அதான் மூலாதார தியானம். நம்ம உடம்புல ஆறாதாரத்தில் முதல் ஆதாரம் மூலாதாரம். பாருங்க, பேரே இதற்கு எல்லா ஆதாரத்திற்கும் மூலமாக அமைகின்றது. அப்போ அந்த மூலாதார தியானத்தில் கணபதியை, விநாயகனை, பிள்ளையாரை எப்படி நாம் தியானம் செய்ய போகின்றோம், அது ஒரு தியானம் பார்க்க போகிறோம். கணேச முத்திரை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய முத்திரைகள் இருக்கின்றன. அதில் ஒரு பேர் கணேச முத்திரைன்னே வச்சுருக்காங்க. இந்த நன்னாளில் நாம் அந்த கணேச முத்திரையை பயிற்சி செய்து நரம்பு மண்டலங்கள், இரத்த ஓட்ட மண்டலங்கள், மூச்சோட்ட மண்டலம், வெப்ப ஓட்ட மண்டலம், ஜீரண மண்டலம் எல்லாவற்றிற்கும் சக்தி பெறப்போகின்றோம். நுரையீரலுக்கு நல்ல சக்தியை பெறப்போகின்றோம். ஒரு எளிமையான நாடி சுத்தி, கணபதியை நினைத்து ஒரு எளிமையான நாடி சுத்தி, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நாடி சுத்தி. ஸோ இந்த மூன்று பயிற்சிகளையுமே ஐந்து நிமிடத்தில் நம்ம பயிற்சி செய்து ஆனந்தமாக வாழப்போகின்றோம். நம்ம உடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடலில் மூலாதாரம் அப்படிங்கிறது முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி, உள்பகுதி.
மூலாதாரத்து மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறி வித்தை தான் அவ்வை குறள். அங்கே தான் யோக அக்னி அப்படிங்கிறது அங்கே தான் இருக்கின்றது. அந்த யோக அக்னி மூலாதாரத்திலிருந்து மேல் நோக்கி வந்து சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்னி, சகசிராரம் வரைக்கும் மேலே வந்து நமக்குள் இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம், வினைப்பதிவுகள் எல்லாம் அழிக்கணும். இப்போ நமக்கு அதுக்கு மூலாதாரத்தில் நம்ம ஒரு தியானம் செய்ய போகின்றோம். இது சின்முத்திரை. கைமடியில் வச்சுக்கலாம். கண்களை மூடி தலை முதல் கால் வரை தசைகள் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தலைவலி தசைகள், தோள்பட்டை வலி தசைகள், வலதுகை இடதுகை வலி தசைகள், ஹிருதயத்தின் வலித்தசைகள், வயிற்று வலித்தசைகள், வலதுகால் இடதுகால் வலித்தசைகள், அதில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எடுத்து பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுறோம் ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனதை அப்படியே முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி உள்பகுதி, அந்த இடத்துல கணபதியை, விநாயகரை அப்படியே உருவகப்படுத்துங்க. உங்களுக்கு பிடித்த விநாயகரை அந்த இடத்துல உருவகப்படுத்துங்க. ஓம் மகா கணபதியே நமக, ஓம் மகா கணபதியே நமக, ஓம் மகா கணபதியே நமக. இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை உச்சரிங்க. உச்சரிச்சுட்டு முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி உள்பகுதியிலே கணபதியை, விநாயகரை உருவகப்படுத்தி அவருடைய பேராற்றலை இந்நன்னாளிலே பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த உணர்வோடு இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே கணபதியை உருவகப்படுத்தி தியானிக்கவும். இந்த உடல் உடல் முழுக்க நல்ல ஆரோக்கியம் கிடைக்கட்டும். எல்லா சக்கரங்களும் ஆராதார சக்கரங்களிலும் விநாயகப் பெருமானுடைய பரிபூரண அருள் குவிந்திருக்கட்டும். முழுமையான உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தம் கிடைக்கட்டும். எனது எண்ணம், சொல், செயல் புனிதமடையட்டும். அப்படியே அந்த இடத்துல ஐந்து நிமிடம் கணபதியை நினைத்து தியானிக்கிறோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. பொறுமையாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கிட்டோம். இப்போ முத்திரையில் கணேச முத்திரையை பண்ண போகிறோம். இடதுகை கீழே வலதுகை மேலே இந்த நாலு விரலை இப்படி கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
தென் நார்மல் பிரீத்திங். கண்களை மூடி உங்களது மனதை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே கணேசனை கணபதியை உருவப்படுத்துங்க. இந்த கணேச முதிரையின் மூலமாக கணபதியினுடைய பரிபூர்ண அருளாற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். ராஜ உறுப்புகளான இதயம், நுரையீரல், சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல் அனைத்திற்கும் நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அப்படியே மூலாதாரத்தில் உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே ஒரு இரண்டு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன நாடி சுத்தி நன்னாளிலே பண்ண போகின்றோம். கணபதியினுடைய விநாயகருடைய அருளை பெற்று அவருடைய அனுக்கிரகம் கிடைக்க வேண்டி இந்த நாடி சுத்தி செய்கின்றோம். இடது கை சின்முத்திரை, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில மூச்சை உள்ளழுங்க. மனசுக்குள்ள ஓம் மகா கணபதியே நமக அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அதிலே மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கணும். பண்ணும் பொழுது மனசுக்குள்ள ஓம் மகா கணபதியே நமக, ஓம் மகா கணபதியே நமக, ஓம் மகா கணபதியே நமக அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டே பண்ணுங்க. அடுத்து மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மூச்சை வெளியிடுங்க. இதுலேயும் மூச்சு உள்ளெழுக்கும் போது ஓம் மகா கணபதியே நமக, மூச்சை வெளியே விடும் பொழுது ஓம் மகா கணபதியே நமக அந்த உணர்வோடு இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கணும். மூச்சு உள்ளெழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ள போய்க்கிடணும். இப்போ இடதில் இழுத்து வலது, இந்த மாதிரி பத்து முறை மனசுக்குள்ள ஓம் மகா கணபதியே நமகன்னு சொல்லிக்கணும். அப்படி மாற்றி பண்ணுறோம். வலதில் இழுத்து இடது, இந்த மாதிரி பத்து முறை நிதானமாக பண்ணிக்கணும். பண்ணிட்டு ரெண்டு கை சின்முத்திரை, கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
மீண்டும் முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி உள்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே கணபதியை உருவகப்படுத்தி தியானிக்கவும். இந்த நன்னாளிலே முழுமுதற் கடவுளான கணபதியினுடைய பரிபூரண அனுக்கிரகம் கிடைக்கட்டும். எனது எண்ணம் சொல் செயல் புனிதமடையட்டும். முழுமையான ஆரோக்கியமான உடலையும் நல்ல அமைதியான மனதையும் அமைதியான உள்ளத்தையும் எனக்கு அருள வேண்டும். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் எல்லா ரிஷிகள் மகரிஷிகளுடைய பரிபூரண சக்தியும் எனக்கு கிடைக்கட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. பொறுமையாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இப்போ இன்றைக்கு பாருங்கள், நம்ம ஒரு இடத்துல அமர்ந்திருக்கோம். சுகாசனம், உடல் ஆடாமல் அசையாமல் இருப்பது ஆசன நிலை. கணேச முத்திரை பண்ணிட்டோம், முத்திரை. ஒரு மூச்சு பயிற்சி பண்ணோம், அது நாடி சுத்தி. ஒரு தியானம், மூலாதார தியானம் பண்ணோம். இவ்வளவுமே பாருங்க, ஒரு ஐந்து நிமிடத்துக்குள்ள நாம் ஒரு அழகான ஒரு சுகாசனம், ஒரு கணேச முத்திரை, ஒரு மூலாதார தியானம், எழுபத்தி ரெண்டு நாடி நரம்புகளுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய நாடி சுத்தி. ஸோ இதை நீங்கள் அழகாக இந்த நன்னாளிலே நிறைய பயிற்சிகள் செய்ய நேரமில்லாதவர்கள் தினமும் காலை மாலை காலை மாலை கணபதியை நினைத்து இந்த பயிற்சி பண்ணுங்க. இந்த கணம்னா உடல், இந்த கணத்துக்கு அதிபதி கணபதி, இந்த விநாயகர் நாம் செய்த வினைகளுக்கு அதிபதி விநாயகர். அவருடைய பரிபூர்ண அனுக்கிரகம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். எல்லோருடைய எண்ணமும் சொல்லும் புனிதமடையட்டும். வாழ்வில் வளமாக நலமாக வாழ்வதற்கு கணபதியினுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நேயர்களே, ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோக பயிற்சி மையம் மாங்காட்டின் மூலமாக பலவிதமான டிப்ளமா பயிற்சிகள் கொடுக்குறோம். Diploma in yoga teacher, diploma in pranayama and chakra meditation, diploma in therapeutic yoga, diploma in Patanjali Yoga Sutra போன்ற பயிற்சிகளை சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸாக கொடுக்குறோம். இதனுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இதில் கொடுத்துருக்கோம். எல்லாமே ஆன்லைனில் நடக்கும். எங்கிருந்தாலும் கற்றுக்கொள்ளலாம். வயது வரம்பு கிடையாது. டென்த்து குவாலிஃபிகேஷன் தான். ஸோ இது நல்ல வாய்ப்பு. ஒவ்வொருவரும் இந்த நன்னாளிலே ஒரு சபதம் எடுங்கள். எடுத்து நீங்கள் ஒவ்வொருவரும் முத்ரா ஆசிரியராக, தியான ஆசிரியராக, பிராணாயாம ஆசிரியராக, சக்கரா மெடிடேஷன் ஆசிரியராக, தெரபட்டிக் ஆசிரியராக உருவாகி நீங்களும் நன்றாக ஆரோக்கியமாக வாழுங்கள். உங்கள் இல்லத்தில் உள்ளவர்களை ஆரோக்கியமாக வாழ வழி வழிவகை செய்யுங்கள். நீங்கள் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த பயிற்சிகளை நல்ல முறையில் பயிற்றுவித்து ஒரு ஜாப்பும் கிடைக்கும். சிறப்பாக எல்லா மனிதர்களையும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழிவகை செய்ய அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.